மாதாடு பாகத்தன்கிறதே திருவாசகம் போற்றி, மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. அருள் சுத்தி என்பதற்கு நேற்று விளக்கம் சொல்லியிருக்கிறோம். அருளால் உயிர் சுத்தம் செய்யப்படுதல், அவ்வளோதான் அருள் சுத்தி. அருளால் உயிர் சுத்தம் செய்யப்படுதல்னா என்ன சுத்தினே சொல்லிட்டு போகலாங்கிறோம், ஆன்ம சுத்தினே சொல்லிடலாம்.
ஆன்ம சுத்தினே
திரு திருச்சதகத்தில் அப்படி ஒரு தலைப்பு இருக்கிறதுனால பயப்படுறாங்க. அப்படி போடுறதுக்கு அப்படி பயப்பட வேண்டியதில்லை, தைரியமாக சொல்லலாம். என்ன சுத்தி? ஆன்ம சுத்தி. இந்த பதிகம் முழுவதும் எதையெல்லாம் பார்க்கலாம்? ஆன்ம சுத்தி பார்க்கலாம், சிவ தரிசனம் பார்க்கலாம், சிவயோகம் பார்க்கலாம்.
சிவயோகம் பார்க்கலாம். துரியம்
இதை அருள்நிலைன்னு சொல்கிறதுனால தான் அருள் சுத்தி ஆகுது. நான் கரெக்டாக கொண்டு மேட்ச் பண்ணியிருக்கிறேன். துரியம்னாலும் அருள்நிலைனாலும் அருள் சுத்தினாலும் எல்லாம் என்னது தான்?
ஒன்று.
ஒன்று தான், அவ்வளோதான். அப்போ நீங்கள் பொருள் பார்க்கும்போது அந்த பேசிக்கிலே பார்க்கணும். மாதாடு பாகத்தன் என்ற மந்திரத்துக்கான உரை சொல்கிறேன், எழுதிடுங்க. பூமாலையும் நகையும் அணிந்த பெண்களே பெண்களே இறைவன் உமைபாகன் உத்தரகோசமங்கையில் எழுந்தருளியவன் மகரந்தம் மிகுந்த கொன்றை அணிந்த சடையன் தன் அடியார்களுள் என்னையும் பாராட்டி அடிமை கொண்டான். என் பிறவி ஒழித்தான். காதில் அவன் அணிந்திருக்கிற குண்டலத்தின் பெருமையை பாடி அன்போடு உருகி நாம் பொன்னூசலில் ஆடுவோம். குறிப்புரை: கோதாட்டுதல். கோதாட்டுதல்னா பாராட்டுதல் அர்த்தம். ஓடுதல், மிகுதல். பாருங்க, இதில் ஒரு குறிப்பு அழகாக கொடுத்துருக்காரு பாருங்க. குண்டலங்களை பாடுதல். குண்டலம் ஓம் என்ற மந்திர வடிவம்.
குண்டலத்தை பாடுதல் என்பது இறைவனுடைய மந்திரத்தின் சிறப்பை சொல்லுதலாகும். பாருங்க, குறியீடு எவ்வளோ அழகாக மாறி வருது பாருங்க.
தோடு
குண்டலத்திலிருந்து எங்கே வரைக்கும் நகர்த்துறாரு?
மந்திரம்
இறைவனுடைய மந்திரங்கள் வரைக்கும் நகர்த்துறார். விளக்கம் எழுதுங்க. இறைவன் உமைபாகன், அதுவே அருள் சுத்திக்கு வழியாகிறது. இறைவன் மகரந்தமுடைய கொன்றை அணிந்திருத்தல், அதுவும் பிரணவத்தினுடைய குறியீடு தான், மந்திர குறியீடு. குண்டலமும் மந்திர குறியீடு. மந்திரங்கள் எல்லாமே அருள். இறைவன் மந்திர வடிவாய் அருள் வடிவாய் சுத்தி செய்கிறான் என்று அதை நம்ம நாமளும் விரிச்சுக்கிடணும். அடியார்களில் என்னை பாராட்டி ஆட்கொண்டான்கிறாரு மாணிக்கவாசகர். இங்கு இரண்டு வகையான பக்குவ ஆன்மாக்களை காட்டுகிறார். தன்னை ஒரு நிலையிலும் அடியவர்களை ஒரு நிலையிலும் காட்டுகிறார். அதை திருவெம்பாவை போலவே இரண்டு வகையான சிறுமிகள் காட்டப்படுறது மாதிரி நம்ம எடுத்துக்கொள்ளணும். அதில் ஒரு நிலை பக்குவர்கள் துரிய நிலையினர் என்றும் இன்னொரு நிலை பக்குவர்கள் துரியாதீத நிலையினர் என்றும் எடுக்கணும். அதை துரியாதீத நிலையில் வர்றது தான் மாணிக்கவாசகர். என்னுடைய பிறவியை ஒழித்தான் என்று சொல்வதனால என்ன சுத்தியாகிறது?
ஆன்ம
அருள் சுத்தி ஆகிறது. அந்த தலைப்பு அருள் சுத்தி ஆகிறது.
தலை
இறைவனை பாடுவோம் என்று சொல்லுகிறார்.
அவைகள் சரியகிரியையில் சேரும். உருகுவோம் என்று சொல்லுகிறார், அது யோகத்தில் சேரும். அன்போடு உருகுவோம் என்று சொல்லுகிறார், அது ஞானத்தில் சேரும். அதனால தான் இதில் எல்லா சாதனமும் இருக்கிறதுனால தான் எந்த நிலை வரைக்கும் பார்க்கலான்னு சொன்னோம்,
துரியம்
துரியாதீத நிலை வரைக்கும் பார்க்கலான்னு சொன்னது அதனால தான். மந்திரத்தை படித்து பாருங்கள். மாதாடு பாகத்தன் அம்மை சொல்கிறதுனால அருள் சுத்தி, உத்தரகோசமங்கை தாதாடு கொன்றை, மகரந்தமுடைய கொன்றை உடையவன், கொன்றை மந்திரத்தை குறிக்கிறது, கொன்றை பேரின்பத்தை குறிக்கிறதுன்னு எடுக்கலாம்.
உத்தரம். ம்.
கொன்றையில் இருக்கிற தேன் பேரின்பத்தை குறிக்கிறது என்று எடுக்கலாம். சடை அவனுடைய ஞானத்தை காட்டுகிறது. அடியாருள் கோதாட்டி ரெண்டு வகையாக காட்டுறார். அடியார்களை ஒரு வகையாகவும் அவரை ஒரு வகையாகவும் காட்டுறாரு. அடியார்களை துரிய நிலையிலையும் இவரை எதிலையும் வச்சு பார்க்கணும்.
துரியாதீதம்.
ஆ நாயேனை ஆட்கொண்டு, எங்களையெல்லாம் ஆட்கொண்டுன்னு சொல்லலை, அவரை தான் சொல்கிறார்.
என்
ஆமாம், ஆட்கொண்டு என் பிறவியை நீக்கியது என்பதனால என்ன சுத்தியாகிறது?
அருள் சுத்தி.
தீதோடாவண்ணம் திகழ பிறப்பறுப்பான அருள் சுத்தியாகிறது. குண்டலத்துக்கு விளக்கம் பார்த்தாச்சு. பாடி கசிந்து அன்பால், அதில் நாலு மார்க்கமும் எடுக்கணும். பாடுதல் சரியகிரியை, கசி எனது கசிதல் என்பது யோகம், அன்பு என்பது ஞானம்.
ம். சத்தி. அன்பு ஞானம்.
எல்லா சாதனங்களும் சொல்லப்பட்டதுனால தான் துரியாதீத நிலை இதில் வருதுன்னு சொன்னோம். கரெக்டாக பொருத்தியாச்சு. அடுத்த மந்திரம் உன்னற்கரியதிரு என்று தொடங்குகிற மந்திரம். நகையணிந்த பெண்களே, இறைவன் உத்தரகோசமங்கையில் எழுந்தருளியவன். நினைப்பதற்கரிய ரகசிய பொருளானவன். உத்தரகோசம்னாலே ரகசியம் தானே.
ம்.
உத்தரகோசங்கிறதுக்கே என்ன அர்த்தம் தான்? கோசம்னாலே என்னது தான்?
மறைப்பு ரகம்.
படிக்கலையா அந்த தல வரலாற்றில்? உத்தரகோசங்கிறதுக்கு என்ன டெபினிஷன் சொல்கிறாங்க?
ம். மறைப்பு.
ஆகம ரகசியங்கள் சொல்லப்பட்டதுனால தான் அந்த ஊருக்கே என்ன பேர்?
வேத உத்தரம்.
உத்தரகோ கோசமங்கைன்னு பேர்.
வேத.
ரகசிய பொருளானவன் அவனுடைய புகழை சொல்லி பணிந்து வணங்கினால் வினைகளை நீக்குவான். அவன் என்னுடைய அன்பன், என்னை அடிமை கொண்டவன். அவன் அழகை பாடுவோம்.
அன்னம் போன்ற ஊஞ்சலின் மேலேறி ஆடுகின்ற மயில் போல் நாம் ஊஞ்சல் ஆடுவோம். குறிப்புரை ரொம்ப முக்கியமான குறிப்புரை சொல்கிறார். அன்னம் ஊஞ்சலுக்கு ஓமை, மயில் பெண்களுக்கு ஓமை. இன்னொரு விதமாகவும் சொல்கிறாங்கிறாரு. அன்னத்தை காளை வாகனத்துக்கும் மணியை இறைவனுக்கும் மயிலை அம்மைக்கும் ஓமையாக கொள்ளலாம். அவ்வாறு பொருள் கொள்வாரும் உண்டுங்கிறார். உத்தரகோசமங்கையில் இறைவன் ஆகம ரகசியங்களை வெளிப்படுத்தியதுனால தான் அந்த ஊருக்கு பேர் கோசம்னாலே ரகசியம்தான். உத்தரகோச மங்கை என்று பெயர் வந்தது. உத்தரகோச மங்கையிலிருந்து
வித்தக வேடம்.
வித்தக வேடம்னா குரு வடிவம். வித்தக வேடம் காட்டிய இயல்பும். வித்தக வேடம்னா குருவாக இருந்து ஆகமம் சொன்னது தான் வித்தக வேடம். எனவே இதில் ஞானம் பற்றிய ஆகமம் பற்றிய ரகசியங்களை மாணிக்கவாசகர் இங்கு சொல்லுகிறார் சொல்லுகிறார். அந்த இறைவனுடைய புகழை நாம் சொல்லுவோம். சாதனம் சொல்கிறார். ஒன்று இறைவனுடைய புகழை சொல்லுவோம், ரெண்டு வணங்குவோம். இந்த புகழை சொல்லுதலும் வணங்குதலும் எதில் சேர்ந்துரும்? சரியை கிரியையில் சேர்ந்துரும்.
சரி
வணங்குவோம். அதனுடைய பயன் தீவினைகள் போகுங்கிறார். அதுதான் என்ன சுத்தி?
அருள் சுத்தி.
ஆமாம், தீவினை போகுங்கிறது அதுதான் அருள் சுத்தி. இறைவன் எனக்கு அப்பனாய் இருக்கிறான் அப்படிங்கிற வரி நம்ம எழுதலாம், எழுதிடுங்க. அன்பனாய் அல்ல, அப்பனாய். அப்பனாய் இருக்கிறான், என்னை அடிமை கொண்டான் என்பதை சொல்கிறாரு.
இந்த குறிப்புரையில் முதல் குறிப்புரை தான் நம்ம எடுத்துக்கிடணும். ஊஞ்சல் அன்னப்பறவை போன்றது, மயில்கள் போன்றவர்கள்,
மயில் பெண்கள்
மயில் மாதர்க்குவமை அன்னத்தின் மேலேறி ஆடும் அணிமயில் போல். எனவே இந்த பெண்கள் சுத்த ஆன்மாக்களுக்கான குறியீடுகள். அதை எழுதிடுங்க. இங்கு சொல்லப்பட்ட பெண்கள்
சுத்த ஆன்மாக்கள்
சுத்த ஆன்மாக்களுக்கான குறியீடு. மயில் என்பது நமக்கு என்ன நிலை?
துரியா துரிய நிலை.
அருள் நிலை. அருள் அருளை குறிப்பது. இவர்கள் அந்த அருள் நிலையை அடைஞ்சதுனால தான் அவங்க யாராக பார்க்கப்படுறாங்க?
சுத்த ஆன்மாக்களாக பார்க்க.
ஆன்மா
மயிலாக பார்க்கப்படுறாங்க.
பொருள்
தலைப்போட ஒட்டி போங்க. என்ன சுத்தி வருது?
அருள் சித்தை.
அருள் சுத்தி வருது.
அருள் சுத்தி.
மயில் அருளை குறிக்கும். பெண்கள் மயில் எனப்பட்டார்கள். அவர்கள் சுத்த ஆன்மாவுக்கான குறியீடு அருள் சுத்தியோடு அதனால தான் பொருந்தி வருகிறது. உன்னற்கரியதிரு உத்தரகோசமங்கை மன்னி பொருந்தி இருந்த மாமரையோன் தன்புகளே பன்னி பணிந்து இறைஞ்ச பாவங்கள் பற்றறுப்பான். அதான் என்ன நிலை? அருள் சுத்தி நிலை.
அருள் சுத்தி.
அன்னத்தின் மேலேறி ஆடும் அணிமையில் போல் என்னத்தன் என்னையும் ஆட்கொண்டான் எழில்பாடி பொன்னொத்த புன்முலையீர் பொன்னுசல் ஆடாமோ என்று சொல்கிறார்.
முன்னூசல் ஆடாமோ.
இன்னொரு மந்திரம் எழுதிட்டு நிறைவு பண்ணிடலாம். அடுத்த மந்திரத்திற்கான உரை எழுதுங்க. அழகான மலையின் உச்சியில் இறங்கி நிலத்தில் உள்ள உணவை நன்றாக உண்டு ஆழ்ந்த கடலின் அலை போல மேல் எழுந்து குதிரைகளை செலுத்தி நம்மை ஆட்கொண்டவன் நன்னெறியாக விளங்குபவன். இந்த பதியம் முழுவதும் ஞான கல்வியை வந்து முன்னிறுத்தி படிக்கணும்.
குரு வந்துட்டு
ஞாம ஞான கல்வியை முன்னிறுத்தி படிக்கணும், குருவை முன்னிறுத்தி படிக்கணும். அதுதான் அருள்நிலை, உபாய ஞானம். சிவபோகத்தை எடுக்கிறத விட சிவ யோகத்தை அதிகமாக எடுக்கணும். ஏன்னா அருள் சுத்தி தானே.
ம் ம்.
சிவப்பேறு பேசப்படலை, சிவப்பேரை பேசுறதுக்கு இடம் இருக்குது.
ம் ஆ.
ஏன்னா அது வந்து எதில் தான் போய் முடியும்,
சிவபேர்ல தான் போய் முடியும்.
சத்தியத்தில் முடியும்.
அதனால் நம்ம அதை சேர்த்துக்கிடுறோம். ஞானத்தை எடுக்கணும், குருவை எடுக்கணும், ஆகமத்தை எடுக்கணும், ஞான நூல்களை எடுக்கணும். அந்த குண்டலத்துக்கெல்லாம் விளக்கம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதையெல்லாம் எடுக்கணும்.
ம். பிரணவம் மந்திரம்.
எடுத்து அருள்நிலை வரைக்கும் நகர்த்தணும், அருள் சுத்தி வரைக்கும் நகர்த்தணும். ஆன்ம சுத்தி நக சொல்லலாம், சிவ தரிசனம் சொல்லலாம், சிவ யோகம் சொல்லலாம், சிவபோகங்களை முடிவுரையாக வச்சுக்கலாம், தவறு கிடையாது, சொல்லலாம். இதுதான் அதில் இருக்கிற ரகசியம், வேறு ஒன்றும் கிடையாது. இத்த உத்தரகோசமங்கையில் எழுந்தருளி இருப்பவன் திருமாலால் அறிய முடியாதவன், அவனை பாடுவோம், உருகுவோம், ஆடுவோம், பொன்னூசல் ஆடுவோம். குறிப்புரை: மலை என்றது கைலை மலையை குறிக்கலாம், அல்லது சூரியன் உதிப்பதற்கு இடமான மலையை குறிக்கலாம். தாவி செல்லும் குதிரையினுடைய செயல் அலையை போன்று இருக்குன்னு ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க. மந்திரத்தை படிக்கலாம். கோல வரை குடிமி வந்து குவலையத்து சால அமுதுண்டு தாழ்கடலின் மீதெழுந்து. அழகிய மலை உச்சியிலிருந்து இறங்கி நிலத்தின்கண் உள்ள உணவை நன்றாக உண்டு அடலி ஆழ்ந்த கடலலை போல எதில் வர்றாராம்? குதிரையில் வருகிறார். இதுதான் செய்தி. குதிரையில் வருகிறார் என்பது செய்தி. ஒரு உருவகமாக சொல்லியிருக்கிறார், ஓமைகளோட உருவகத்தோட சொல்லியிருக்கிறாரு. ஞாலமிக பரிமேல் கொண்டு நம்மை ஆண்டான். மேலே இருக்கிற வரிகளை எல்லாம் இறைவன் குருவாக உருவெடுக்கிறதுக்கு எடுத்துக்கிடணும், அவ்வளோதான். மேலே இருக்கிற வரிகளெல்லாம் எதுக்கு எடுத்துக்கணும்?
குருவா.
குருவாக அல்லது ஆட்கொள்வதற்கு வருகின்ற உருவமாக எடுத்துக்கணும். நம்மை ஆண்டான் வேற சொல்லியிருக்கிறாரு.
ம்.
சீலந்திகளும் சிறு உத்தரகோசமங்கை மாலுக்கரியானை நம்ம சாதனம் சொல்கிறார், வாயார பாடுவோம், சரியகிரியில் வச்சுக்கிடலாம். அகங்குழைவோங்கிறது எதில் வந்துடும்?
யோகம்.
யோகம்.
அதுதான் வந்து உங்களுக்கு இந்த அருள் சுத்தி நிலை. அகங்குழைதல் என்பதுதான் ஆன்ம சுத்தி, அருள் சுத்தி, சிவ தரிசனம், சிவயோகம், துரிய நிலை, அருள்நிலை எல்லாத்துக்கும் அந்த ஒரே வார்த்தை தான் பிடி கொடுக்கும்.
என்று சொல்லுவதை நாம் அந்த மந்திரத்தில் பார்க்கிறோம் என்று திருவாசக பகுதியை நிறைவு செய்வோம். சிவாய நம.